ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் உத்தராதில் இருக்கக்கூடிய உர்தூ காவிய கண்ட், அதில் 7th poem, அதாவது ஃபிராக் கோரக்புரி அவர்களால் எழுதப்பட்ட ந ஜானா ஆஜ் தக் அந்த போயமினுடைய சந்தர்ப்ப சகித் வியாக்கியா அதுதான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதனுடைய சாராஞ்ச் பார்த்தாச்சு. சாராஞ்சில் இருக்கக்கூடிய விஷயங்களே தான் இருக்கும், நமக்கு தெரியும். ஸோ வந்து நீங்கள் அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம். संदर्भ सहित व्याख्या लिखिए। मोहब्बत में कभी सोचा है यूं भी कि तुझसे दोस्ती या दुश्मनी है, कोई दम का हूँ मेहमा मुँह न फेरो, अभी आंखों में कुछ कुछ रोशनी है। இப்போ இதனுடைய பிரசங்க. यह पद्यांश न जाना आज तक नामक कविता से दिया गया है। இந்த பத்யான்ஷ் வந்து न जाना आज तक அப்படின்ற கவிதையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. யஹ் ஃபிராக் கோரக்புரி கி கவிதா ஹே. இது ஃபிராக் கோரக்புரி அவர்களினுடைய கவிதையாகும். அடுத்து சந்தர்ப்ப. பியார் மே தர்த் பி மீட்டா ஹோத்தா ஹே. காதலில் ஏற்படக்கூடிய அந்த வலி அப்படின்றது மீட்டா இனிமையானதாக இருக்கும். இன் பங்கியோமே கவி கே பியார் கா ஜிக்ருஹை. இந்த பயரால வந்து கவியினுடைய அந்த காதல், அந்த உணர்வு, அவருடைய அந்த வெளிப்பாடு, காதலிட்ட தான் சொல்கிற மாதிரியான அந்த விஷயங்கள் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி சாராஞ்சில் பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் தான் இங்கே இருக்குது. ஓ நெக்ஸ்ட்டு வியாக்கியா. शायर अपनी प्रेमिका से कहते हैं कि तुम कभी मुझसे प्यार का बर्ताव करती हो। ஷாயர் அதாவது கவிஞர் வந்து தன்னுடைய காதலிக்கிட்ட சொல்கிறாரு என்னன்னா, தும் கபி முஜ்சே, நீ என்னிடம் அப்பப்போ வந்து காதலோட வந்து நடந்துக்கிற, காதலோட ரொம்ப அன்பாக நடந்துக்கிற. கபி கபி தும் முஜ்சே கட்டு வியவஹார் கர்த்தி ஹோ, அப்போ அப்போ என்னிடம் வந்து கட்டு வியவஹார் ரொம்ப கடுமையாக நடந்து கொள்கிறாய். மேரா தில் தோடுத்தீகே, என்னுடைய மனம் அப்படின்றது தோடுத்தி உடைந்து விட்டது. முஜே தேக் கர் பி அதேகா சலி ஜாத்தி ஹோ, इससे मुझे यह शक पैदा होता है कि तुम मेरी दोस्त हो या दुश्मन। நீ என்னோட முகத்தை என்னை வந்து பார்க்காம அதேகா சளி என்னை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகிற, என்னை புறக்கணிக்கிற. இசுசே அதனால் எனக்கு யஹ் ஷக்கு இந்த சந்தேகம் எழுகிறது. என்ன கி அப்படின்னா, தும் மேரி தோஸ்து ஹோ, நீ என்னுடைய தோழியா இல்லை அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, தோழியா இல்லை காதலியா இல்லை எதிரியா நண்பனா அப்படின்னா அந்த மாதிரி என்னுடைய நண்பனா இல்லை எதிரியா அப்படின்றத கேட்குறாரு. அப்பு மே லம்பே சமயத்தக்கு ஜீனே வாலா நஹி ஹூம், நான் வந்து இப்போது ரொம்ப நாட்கள் வாழக்கூடிய ஒருவன் கிடையாது. ஜீனே வாலா நஹி ஹூம். மவுத்து மேரே இன்துஜார் மேஹை, மவுத் இறப்பு அப்படின்றது எனக்காக இன்திஜார் காத்திருக்கிறது. इसलिए तुम अपना मुख मत फेरो ताकि मैं तुझको जी भर के देख लूँ. இதனால் நீ உன்னுடைய முகத்தை மத்து ஃபேரோ திருப்பி கொள்ளாத, தாக்கி அப்போ தான் வந்து என்னால் துஜுகோ பி உன்னுடைய அந்த உன்னை வந்து என்னால் நல்லா வந்து முழுமையாக பார்த்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேவையான அளவுக்கு என்னால் பார்த்து கொள்ள முடியும். பர்கே தேக் லூம். அபி ஆங்கோமே தேக்னே கி சக்தி ஹை. இப்போ வந்து கண்களுக்கு தேக்னே கி சக்தி பார்க்கக்கூடிய அந்த சக்தி அப்படின்றது இருக்கிறது. குச் சமய பாத் மே தேக் நஹி பாவுங்கா இஸ்லியே அப்னா முஹு மத்து ஃபெரோ. இதனால் நீ வந்து குச்சு சமய பாத் அதுக்கப்புறமா வந்து தேக் நஹி பாவுங்கா பார்க்கறதுக்கான அந்த முடியாமல் போயிடலாம். அதனால் நீ உன்னுடைய முஹு மத்து ஃபேரோ முகத்தை திருப்பி கொள்ளாதே. இந்த விஷயங்களெல்லாம் இதில் இருக்கு இல்லையா? துஜ்சே தோஸ்தி துஷ்மனி இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு न जाना आज तक அப்படின்ற போயம்லேருந்து வந்திருக்கு அப்படின்றது புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரியான வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா இஆர்சி படிக்கும்போது நம்ம மறக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் புரிஞ்சு படித்தோம்னா அந்த இதே இல்லை, இருந்தாலும் ஒரு கண்டினியூட்டிக்காக ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி அதை அப்படியே கண்டினியூவாக அப்படி படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கடுத்து இது, இதுக்கடுத்து இது, இந்த விஷயங்களெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். லாஸ்ட்டு विशेषता. सचमुच ये पंक्तियों हमारे दिल में दर्द छोड़ जाती हैं. உண்மையிலே இந்த பேரா வந்து நம்மளுடைய மனதில் ஒரு வலியை வந்து விட்டு செல்லுது. சோடு ஜாத்தி ஹே. ஹமி கவி கி பிரேயசி பர் குஸ்ஸா ஆத்தா ஹை. நமக்கு கவிஞரினுடைய அந்த காதலியின் மேலே கோபம் வருகிறது. குஸ்ஸா ஆத்தா ஹை. செகண்ட் ஒன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏஆர்சி உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விதம் புரியுது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் இல்லையா? ஸோ தயவு செய்து இப்போ நிறையா பேர் வந்து லைக் பண்ணுறீங்க, கமெண்ட்டில் சொல்கிறீங்க thank you ma'am, பிடிச்சிருக்கு, நல்லா எடுக்கிறீங்க அப்படின்னு. ஸோ அது எல்லாமே எனக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையுது. அதே போல் நீங்கள் எனக்கு இன்னும் லைக் பண்ணல, கமெண்ட் பண்ணல அப்படின்னா நீங்களும் வந்து அந்த மாதிரி எனக்கு சப்போர்ட்டை தெரியப்படுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன். वही तेरी मोहब्बत की कहानी जो कुछ भूली हुई कुछ याद भी है, तुम्हारा जिक्र आया इत्तिफाकन न बिगड़ो बात पर बात आ गई है. இப்போ இதனுடைய பிரசங்க நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஒன்ல பார்த்ததா இல்லையா? யஹ் பத்யான்ஷ் न जाना आज तक नामक कविता से दिया गया है. யஹ் ஃபிராக் கோரக்புரி கி கவிதா ஹை. இது வந்து न जाना आज तक அப்படின்ற கவிதையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஃபிராக் கோரக்புரி அவர்களினுடைய கவிதை. संदर्भ प्यार में दर्द भी मीठा होता है, इन पंक्तियों में कवि के प्यार का जिक्र है. அதுவும் முன்னாடி இருந்ததா இல்லையா? காதல்ல வலி அப்படின்றதும் இனிமையானது தான். இந்த பெயரால் வந்து அந்த விஷயங்களை வந்து கவிஞர் வெளிப்படுத்தியிருக்கிறார், கவிஞனுடைய உணர்வு.
व्याख्या। कवि अपनी प्रेमिका से कहते हैं कि तुम्हारा प्यार झूठ सिद्ध हो गया है, वह अब एक कहानी हो गया। இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி சாராம்சில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஓகேவா? அதாவது கவிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன்னுடைய காதலியிடம் கூறுகிறார் என்னென்னா, உன்னுடைய காதல் அப்படின்றது பொய்யானதாக இருக்கலாம், ஆனால் வந்து அது ஒரு கதை, ஏ கஹானி ஹோ கயா, அது ஒரு கதையாக இருக்கலாம். मैं वह प्यार की कहानी भूल भी चुका हूँ और कभी कभी याद भी आती है. நான் வந்து வஹ் பியார் கி கஹானி, அந்த காதல் கதையை வந்து பூல் மறந்துவிட்டேன். ஆனாலும் கபி கபி அப்பப்போ யாத் பி ஆத்தி ஹை, அந்த நினைவு ஞாபகம் அப்படின்றது வருகின்றது. சன்யோக் சே தும்ஹாரே பாரே மே போல் உட்டா, தற்செயலாக சடனாக உன்னுடைய ஞாபகம் அப்படின்றது தும்ஹாரே பாரே மே உன்னை பற்றின விஷயத்த போல் உட்டா சொல்லிட்டேன். You he யஹ் பாத் ஆ கயி ஹை, இது கூட அந்த விஷயந்தான். அப்படி தான் வந்து சடனாக நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன். தும் குசா மத்து கரோ, நீ வந்து கோபம் கொள்ளாதே. விசேஷத்தா இதுவும் வந்து லாஸ்ட்டில் இருந்ததா, இந்த இது மட்டும்தான் மாறுது இல்லையா, வியாக்கியா மட்டும் அந்த மீனிங் தான் மாறுது, மற்றதெல்லாம் வந்து பிரசங்க சந்தர்ப்பம் எல்லாமே சேம் அதே தான். विशेषता सचमुच ये पंक्तियाँ हमारे दिल में दर्द छोड़ जाती हैं, हमें कवि की प्रेयसी पर गुस्सा आता है. இந்த உண்மையில் சொல்லப்போனால் இந்த மேலே பேரா வந்து நம்மளுடைய மனதில் ஒரு வலியை விட்டு செல்கிறது, நமக்கு வந்து கவிஞனுடைய காதலின் மேலே ஒரு கோபம் ஏற்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. எல்லோரும் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டீங்களா? visharad uttarardh படிச்சுட்ருக்கேன் அப்படின்னா அப்ளை பண்ணிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அப்ளை பண்ணல அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் வந்து already how to fill application form அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் விஷாரத் உத்தரார்த்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye.